திருப்பூர் மாவட்டம் உடுமலையில் கலைஞரின் கனவு இல்லம் மற்றும் ஊரக வீடுகள் பழுது பார்க்கும் திட்ட பயனாளிகளுக்கு பணி ஆணை வழங்கும் நிகழ்வு காணொளி மூலம் பி எஸ் எம் திருமண மஹாலில் நடைபெற்றது. நிகழ்வில் மாவட்ட கழக செயலாளர் இல பத்மநாதன், பொள்ளாச்சி பாராளுமன்ற உறுப்பினர் கே ஈஸ்வரசாமி, மடத்துக்குளம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் இரா ஜெயராமகிருஷ்ணன் மற்றும் உடுமலை குடிமங்கலம் மடத்துக்குளம் பகுதியைச் சார்ந்த வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் சிவகுருநாதன், செல்டன், சுப்பிரமணியம், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள், ஊராட்சி மன்ற செயல் அலுவலர்கள், ஒன்றிய கழக செயலாளர்கள் மெய்ஞானமூர்த்தி, செழியன், செந்தில், கிரி, முரளி, செயற்குழு உறுப்பினர்கள் சம்பிரசாத் பாபு, மாவட்ட விவசாய அணி அமைப்பாளர் ரகுபதி ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் உடுமலை மடத்துக்குளம் குடிமங்கலம் ஊராட்சி ஒன்றியத்தை சார்ந்த நூறு பயனாளிகளுக்கு வீட்டு மனை பட்டாவிற்கான பணியாணைகள் வழங்கப்பட்டது.